அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, காலையில் எழுந்ததும் இந்த இரண்டு பொருளை தொட்டால் போதும் பணம் உங்களிடமே தங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி எந்த இரண்டு பொருளை நம்ம காலையில் எழுந்திருச்ச உடனே தொடணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம காலையில எழுந்திருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். நிறைய பேர் வந்து வேலைக்கு போற அவசரத்துல காலையில எழுந்திருச்சு அடிச்சு புடிச்சு வேலையை முடிச்சிட்டு அவங்க வேலைக்கு கிளம்பி போறதே பெரிய ஒரு போராட்டமாக இருக்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, காலையில நேரமா எந்திரிக்கணுமா, சரி இப்பதான் ஒரு 6 மணி ஆகுது, நம்ம 6:15க்கு எந்திரிக்கலாம், 6:15 ஆகும், அப்புறம் 6:30க்கு எந்திரிக்கலாம் அப்படின்னு இப்படியே கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்னு தள்ளி தள்ளி போடுவாங்க. ஆனா காலை நேரம் அப்படிங்கிறது ஒரு மனிதருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம காலையில எந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக அந்த நாளை ஆரம்பிக்கிறோமோ அதே மாதிரி அந்த நாள் முழுவதும் நம்மளுக்கு ரொம்ப ஆக்டிவா சுறுசுறுப்பா இருக்கணும். அதனால காலையில எழுந்திருக்கும் போதே டக்குன்னு எந்திரிச்சிருங்க. எந்திரிச்ச உடனேவும் நாம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு குழப்பம் என்ன அப்படின்னா, முதல்ல உள்ளங்கையை நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்மளுடைய உள்ளங்கையில முப்பெரும் தேவியும் வாசம் செய்யறாங்க. அப்படி நம்மளுடைய உள்ளங்கையை பார்த்த பிறகு நாம என்னென்ன பொருட்களை முதல்ல நம்ம தொடணும் அப்படிங்கிறதுல நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. அதுலயும் பெண்களுக்கு நிறையவே இருக்குது. ஏன்னா பெண்கள் சமையல் செய்யும் பொழுது முதல்ல ஒரு சில பொருட்களை தொட்டாங்க அப்படின்னா அதுல வந்து அவங்களுக்கு பெரும் நஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முதல்ல என்ன பொருளை நம்ம தொடக்கூடாது அப்படிங்கிறத பாத்திரலாம். ஃபர்ஸ்ட் நம்ம போய் நீங்க தூங்கி எந்திரிச்ச உடனே பெண்கள் என்ன பண்ணுவீங்க, நீங்க உங்களுடைய காலை கடனை எல்லாம் முடிச்சிட்டு போய் சமையல் அறைக்கு போன உடனே புளியெல்லாம் தொடவே கூடாது. ரசத்துக்கு ஊற வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக புளியை முதல்ல எடுத்த உடனே தண்ணியில போட்டு வச்சிருவோம், அப்புறம் மறந்துருவோம் அப்படின்னு நிறைய பெண்கள் வந்து செய்யறீங்க. கண்டிப்பா காலையில எந்திரிச்ச உடனே நீங்க தொடக்கூடிய பொருள் புளியா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா பண வந்து வீண் விரய செலவுகள் ஆயிக்கொண்டே இருக்கும். அதனால கண்டிப்பா புளிய வந்து நீங்க தொடவே கூடாது. அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி தொடுறது நல்லதுதான், அது எதுல எந்த பாதிப்பும் கிடையாது. ஆனா அந்த அரிசியவே நீங்க கையால எடுக்கிறீங்க அப்படின்னா முன்னோர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அதற்கு அந்த அரிசி எடுக்கிறதுக்கு படி வச்சிருப்பாங்க. காப்புடி, அரைப்புடி, ஒரு பிடி அப்படின்னு அவங்க படி வச்சிருப்பாங்க. அந்த படியையுமே அவங்க அந்த அரிசி டப்பாக்குள்ளேயே போட்டு வச்சிருவாங்க. ஆனா இப்போ நாம கிளாஸு, மெஷர்மெண்ட் கப்பு அப்படின்னு நிறைய வந்துருச்சு நாகரிக வளர்ச்சியில. ஆனாலுமே அந்த என்ன நீங்க யூஸ் பண்ணி எடுக்கிறீங்களோ அந்த பொருள்ல வந்து நீங்க எடுத்துக்கலாம். ஆனா கையில நீங்க அரிசி இன்னும் கொஞ்சம் போடுவோம் அப்படின்னு ஒரு கை அள்ளி போடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தவிர்க்க வேண்டும். அடுத்தது என்னென்ன பொருட்களை காலையில நாம கண்ணு முழிச்ச உடனே தொட்டா நம்ம வீட்டுல செல்வ செழிப்பு ஏற்படும், பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா காலையில எழுந்திருச்ச உடனே நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து நல்ல உங்களுடைய உள்ளங்கையில நிறைய அப்படியே தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீர் எடுத்து உங்களுடைய முகத்தை அலம்பி விட்டுருங்க. ஏன்னா இந்த தண்ணீர் வந்து வளர்ச்சியை தரக்கூடியது. அந்த வளர்ச்சியை தரக்கூடிய அந்த தண்ணீரை வந்து கை நிறைய எடுத்து முகத்தை கழுவிட்டு அதற்கு அப்புறம் நாம இன்னொன்னு தொடக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா கல் உப்பு. இது மகாலட்சுமியின் அம்சம் கொண்டது. இந்த கல் உப்பை தொட்டு வணங்கிட்டு அதுக்கு அடுத்து நீங்க என்ன வேலை வேணாலும் செஞ்சுக்கலாம். காலையில எழுந்திருச்சு பெண்கள் கட்டாயம் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து செஞ்சு பாருங்க. உங்க குடும்பத்திலேயே சில மாற்றங்கள் நடப்பதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். அம்மா எப்படி நம்ம வந்து சமையல் அறையில வந்து உப்பையும் தண்ணியும் தொட்டுட்டா நாம வந்து நிறைய காசு பணமெல்லாம் சேர்ந்துடுமா, வேலைக்கு போனாதானே சேரும் அப்படின்னு இதுல ஒரு சிலர் கேள்வி கேட்பாங்க. நீங்க வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிச்சாலும் அந்த பணம் உங்ககிட்ட தங்கணும் அப்படின்னா கடவுளினுடைய அனுகிரகம் நம்மளுக்கு வேண்டும். ஏன்னா லட்சக்கணக்கில் சம்பாரிச்சவங்க கூட பிச்சைக்கார மாதிரி ரோட்ல தெரிஞ்சவங்களும் உண்டு, சிக்கனமா செலவு செஞ்சு கோடீஸ்வரன் மாதிரி வாழ்றவங்களும் உண்டு இல்லைங்களா? எல்லாமே நம்ம கையில தான் இருக்குது. அப்போ அந்த கைகள்ல நாம முதன் முதலில் காலையில எந்திரிச்ச உடனே தொடக்கூடிய பொருள் அந்த தண்ணீரும் கல்லுப்பையும் நீங்க முதல்ல தொட்டுட்டு அதுக்கடுத்து உங்களுடைய வேலைகளை நீங்க ஆரம்பிக்கும் பொழுது மகாலட்சுமியினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தண்ணீர் வந்து வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. நம்ம குடும்பம் முன்னேற்றம் அடையும். நீங்க ஓன் பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த தொழில்ல முன்னேற்றம் ஏற்படும். இல்ல ஒருத்தர்கிட்ட நீங்க வேலை தான் பாக்குறீங்க, நான் ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்றேமா அப்படின்னாலும் அந்த வேலையில ப்ரமோஷனோ இன்கிரிமெண்ட்டோ வரக்கூடிய சூழ்நிலைகளை வந்து உருவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கல் உப்பு ரொம்ப ரொம்ப உயர்ந்ததுன்னே நான் சொல்லுவேங்க. இந்த கல் உப்பை வச்சு நம்ம நிறைய ஆன்மீக ரீதியா அந்த பண வரவிற்குண்டான பரிகாரங்களை நம்ம நிறைய செஞ்சிருக்கிறோம். ஆனாலும் இந்த பண பற்றாக்குறையை நீக்குவதற்கும் வீண் விரய செலவுகளை தடுப்பதற்கும் இந்த கல்லுப்பு பெரிதும் நம்மளுக்கு பயன்படுகிறது. அதே மாதிரி நிறைய கை நிறைய பணம் சம்பாதிச்சாலும் கூட அவங்களால வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பணத்தை கையாளும் முறை கூட அவங்களுக்கு தப்பாக வந்து இருக்கும். அப்போ நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீண் விரய செலவுகளை தடுத்து உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை எல்லாம் வந்து சரி செய்யும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பணப்புழக்கத்தை அதிகரிக்கும் இந்த இரண்டு பொருட்களை காலையில இத பெண்கள் தான் செய்யணுமா, ஆண்கள் செய்யக்கூடாதா அப்படின்னா கண்டிப்பா ஆண்கள் காலையில எந்திரிச்ச உடனே நீங்க என்ன பண்ணுங்க, அப்படியே கை நிறைய தண்ணீர் எடுத்து, எல்லாருமே நம்ம முகம் கழுவ தான் போறோம் காலையில இல்லைங்களா? அப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்லாம் காலையில எந்திரிச்ச உடனே எந்த வேலையும் செய்யறது இல்ல, போனை தான் எடுக்கிறாங்க.
அந்த ஃபோனை எடுத்து 4 பேருக்கு ஒரு அந்த பாஸ்வேர்டு மெசேஜ், குட் மார்னிங் அந்த மாதிரி மோட்டிவேஷ்னலாக ஏதாவது ஒன்று அனுப்பிட்டு அதுக்கு அடுத்து தான் அவங்க வேலையவே ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக அந்த மாதிரி நீங்கள் செய்யவே கூடாது. காலை நேரம் அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அப்படி அந்த காலை நேரத்தை நம்மளுக்கு பயனுள்ளதாக நாம மாற்ற வேண்டும். காலையில எந்திரிச்ச உடனேவும் கை நிறைய முகத்தை தண்ணீர் எடுத்து முகத்தை நல்லா சுத்தம் பண்ணிட்டு நீங்க ஆண்கள் வந்து அதுக்கடுத்து நீங்க பார்க்கக்கூடிய வேலைகளை வந்து தாராளமாக பார்க்கலாம். ஆணும் சரி பெண்ணும் சரி காலையில அந்த வளர்ச்சி தரக்கூடிய அந்த தண்ணீரை தான் முதல்ல தொடணும். அதுக்கு அடுத்து பெண்கள் நம்ம சமையல் அறையில இருக்கக்கூடிய கல்லுப்பை தொட்டு வணங்கிட்டு அதுக்கடுத்து நீங்க வந்து உங்களுடைய வேலைகளை வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு கொஞ்ச நாள் செஞ்சு பாருங்க. ஒரு 1 வீக் ஒரு 10 டேஸ் நீங்க செஞ்சு பாருங்க. அப்படியே படிப்படியாக உங்க குடும்பத்துல அந்த பணப்புழக்கம் அதிகரிப்பதை நீங்களே பார்க்கலாம். என்னடா நம்ம கையில இந்த நேரத்துக்கு இந்த தேதிக்கெல்லாம் நம்ம கையில ஒரு 10 பைசா கூட இருக்காது, இப்ப பரவாயில்லையே நம்ம கையில ஒரு 2000 1000 இருக்குதே அப்படிங்கிற அளவுக்கு படிப்படியாக அது உயர்ந்து உங்க குடும்பத்திலேயும் பணப்புழக்கத்தையும் அதிகரிக்கும். கண்டிப்பா இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. பெண்கள் ஆண்கள் இருவருமே வந்து நீங்க இதை சேர்ந்தே செய்யலாம், ஒன்றும் தவறே கிடையாது. இதுல வந்து நம்ம எந்த ஒரு நேர விரயமோ பொருள் விரயமோ எதுவுமே இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணியை எடுத்து மூஞ்சியை கழுவ போகிறோம். அடுத்தது கல் உப்பை தொட்டு நம்ம கும்பிட்டுட்டு அதுக்கு அடுத்து நம்ம வந்து சமையல் வேலையை பார்க்க போகிறோம். இந்த ரெண்டையும் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. இதை தொட்டா நம்மளுக்கு இவ்வளவு நன்மைகள் இருக்குதா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு மிராக்கல் நடக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.